It is happen story. அது இருபது பேர்கிட்ட இருந்து இந்த ரைட்ஸ் வாங்கியிருக்கு. அந்த இருபது பேர் போய் க- பாகிஸ்தான் ஜெயிலில் தங்கி வந்திருக்கவங்க, அவங்களோட கதை. அந்த கதை இவர் சந்து ரொம்ப நல்லா அதை நேரேட் பண்ணி அது ஒரு டூ ஹவர்ஸ் பண்ணுறதுக்கு I thank him very much for making such a kind of wonderful story and direction.
Geetha Arts தயாரிப்பில் சந்து மொண்டேட்டி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தண்டேல். இதுல நாக சைத்தன்யா, சாய் பல்லவி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருக்காரு. தண்டேல் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் கார்த்தி, இயக்குனர் வெங்கட் பிரபு, இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நான் வந்து நான் சேயை பற்றி சொல்லணும்னு நினச்சப்போ எனக்கு வந்து அந்த ஷாஷாங்க் ரெடம்ஷன் ஆண்டி டூஃப்ரேன் ஞாபகம் வந்துச்சு. அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவனை சுற்றி ஒரு பபுள் இருக்க மாதிரி இருக்கு, எதுவுமே அவனை அஃபெக்ட் பண்ண விடுறதில்ல, அவன் பாட்டுக்கு அவனோட ஜோனில் போயிட்டே இருக்காரு. அந்த மாதிரி சே வந்து தன்னை சுற்றி இருக்கிற எந்த விஷயம் தன்னை அஃபெக்ட் பண்ண விடாம he keeps working, he keeps working very hard. நான் வெங்கட் பிரபு டைரக்டர் எல்லாருமே சொல்றாங்க இல்லையா, he works very hard on his craft, continuously putting that effort, continuously growing. That's the best sign, Che. I think the best time all we can do for ourselves is constantly keep growing. And அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துட்டே இருக்கு. இந்த படத்துல முக்கியமா நான் மஜ்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மனம்ல வந்து தாத்தா கூட நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அப்பா கூட நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதுக்குள்ள ஸ்கோர் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ this way இந்த படம் வேற ஒரு transformation. I think you taken bold step. வேற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணி ஒரு ஒன்றரை வருஷம் அதில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. டெஃபினட்டாக உழைப்பு வீண் போகிறதே கிடையாது. அந்த it always no gives it பேக்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த படம் நிச்சயமா it will make that impact. And I'm sure இங்கேயும் தமிழ்லையும் இந்த படம் பெரிய வெற்றி பெறும் நம்புறேன். விவேகா சார் வந்து அவர் விடவே மாட்டார். எனக்கு ரீசெண்டாக பெரிய ஹிட் சாங்னா அவர் கொடுத்த சாங் தான் சுல்தான்ல. ஸோ அந்த மாதிரி அவரோட சாங்ஸ் இருக்கு, தேவியோட மியூசிக் இருக்கு, அண்ட் your bearing அந்த love story and the new idea of ஒரு உண்மை கதை அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஊர்ல நடந்துச்சாமே, இப்படி இப்படி நடந்துச்சாமே அப்படிங்கிறது எல்லாரும் ரிலேட் பண்ணிக்கூடிய விஷயமா இருக்கும். So there are so many tick marks and positives for this film to become very big hit. So I'm wishing and praying this film becomes a big hit. எங்கள் ரெண்டு பேரும் விட முடியுமா? எங்கள் ஊருக்கு நம்ம ஊர் ஆள் விட முடியுமா? வெங்கட் பிரபு சார் வந்து பொன்னியின் செல்வன் வந்தப்போ அதிகமாக எல்லாரும் சொன்னது என்னங்க கார்த்தி ப்ளே பாயா பண்ணியிருக்காங்க, ஏங்க பிரியாணிலேயே பண்ண வச்சிட்டாருங்க வெங்கட் பிரபு, ரெண்டாவது தாங்க இதில் பார்க்குறோன்னு சொன்னாங்க எல்லாரும். So thank you for giving a new colour to Meena. And of course நம்ம ஒர்க் பண்ணணும். நம்ம சீக்கிரமாக நீங்கள் நல்லா கதையை பிடிச்சிட்டு வாங்க. நீங்கள் சொன்னீங்க கன்வின்ஸ் பண்ணுறது உனக்கு கஷ்டம் தான், பட் பண்ணிவிடுவோம். And Karthik, looking forward to Retro. சூப்பராக இருக்குது ப்ரோமோஸ், அண்ணாவோட லுக்கும் சரி, ஃப்ரேம்ஸ் ஆர் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. Looking forward to that film. So hoping a big success with that film. And பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் நிச்சயமாக அந்த படத்தை பெருசாக சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அண்ட் ப்ரொடியூசர் பற்றி பேசணுமா, இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் பற்றி பேசணுமா? அவனும் கொஞ்சம் கடியான ஆள் தான், அவனை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணி ஒரு படத்தை எடுக்க வைக்க முடியாது. ஸோ ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன் நான். நிச்சயமாக நல்ல நல்ல படங்கள் கொடுக்கணும், மக்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு கம்பெனி. ஸோ ரெண்டு பெரிய கம்பெனி கீதா ஆர்ட்ஸ் கூட சேர்ந்து பண்ணும்போது நிச்சயம் இது பெரிய வெற்றி படமாகும்னு நான் நம்புகிறேன். அண்ட் அஞ்சனா அஞ்சனாவும் வந்து ஒரு ஒரு லக்கி ஐகான், அவங்களும் இதை சேர்ந்துட்டாங்க. அந்த வகையில் இந்த படம் பெரிய வெற்றி பெறணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். சே, எப்போ சென்னை வந்தாலும் கூப்பிடுங்க. I always be there for you. <laughs> Love you. Thank you, thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஏன் தேவி, நான் தமிழில் பேச முடியாதுன்ட்டு நீ ஏதாவது நினச்சியா?
ஒரு நியூ காலேஜ்
பொழப்புக்காக ஹைதராபாத் போயிட்டேன்ப்பா, இங்கே தான் படித்தேன்.
லோக்கல்.
இங்கே தேனாம்பேட்டில் கேசரி ஸ்கூல் இருக்கு, அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் காலேஜ் ரொம்ப ஃபேமஸ் இல்லை, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், அங்கே தான் டிகிரி படித்தேன். அதுக்கப்புறம் லா காலேஜில் சேர்ந்து ரெண்டு வருஷம்தான் படித்தேன். அப்புறம் ஓடிட்டேன். அவங்க அனுப்பல, நானே வந்துட்டேன். அதனால் இப்போது ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் தமிழ் அப்போ ரொம்ப நல்லா பேசின்னு இருந்தேன். இப்போது ப்ராக்டிஸ் போனதுனால கொஞ்சம் ஒரு தெலுங்காரன் பேசுகிற மாதிரி தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. First let me thank Karthi. With big heart you have come for this function. Thank you very much. And Karthik Subbaraj and Prabhu and all others who have come here. My very heartful thanks to you for visiting here. We have, this function is nothing but telling people how much they have hard worked and request your viewing of the film and coming here. We are here to assure you that we have given a decent product and Naga Chaitanya and Pallavi has done it extremely well. You will really appreciate, I promise. என்ன சார் சத்தமே இல்லை, இவ்வளோ சொல்றேன். தேவி, நீயும் நானும் தான் சத்தம் போடணும், யாரும் என்ன கேக்குதா?
அப்புறம் எங்கள் டைரக்டர் இங்கே தான் இருந்தார் நாலு மணி வரலும். அப்புறம் சென்சாரில் ஏதோ சப்மிட் பண்ணணுமா நாளைக்கு, நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்கன்ட்டு போயிட்டார் அவர். He has done an extremely Chandu. அவர் அவருக்கு கதை இவ்வளோதான் இவ்வளோதான் கதை கொண்டு போயிருக்கோம். அவர் அது வச்சுட்டு இது இது why we have taken all this film is it is happen story. அது இருபது பேர்கிட்ட இருந்து இந்த ரைட்ஸ் வாங்கியிருக்கு. அந்த இருபது பேர் போய் பாகிஸ்தான் ஜெயிலில் தங்கி வந்திருக்கவங்க, அவங்களோட கதை. அந்த கதை இவர் சந்து ரொம்ப நல்லா அதை நேரேட் பண்ணி அது ஒரு டூ ஹவர்ஸ் பண்ணுறதுக்கு I thank him very much for making such a kind of wonderful story and direction. Thank him very much. He is not here. And who else I should thank? I told the hero, heroine, and another hero is there for this film. You don't know. You have not seen here. You heard him. It is Devi Prasad. Devi Sri Prasad he is, he is like my son. நான் ரொம்ப எனக்கு ஒரு இருக்கிற டவுட் இங்க இருந்தே கேட்குறேனே, எப்படிடா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா நீ ஹிட்டு கொடுத்துக்கினே இருக்க? டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா ஹிட்ஸ் கொடுத்துனே இருக்கார். எனக்கு நிறைய படம் பண்ணியிருக்கார். இந்த வயசுல எனக்கு தெரியும். அவங்களோட அப்பா எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. ஸோ சாரி சார், கருணா உங்கள்கிட்ட உங்களை பற்றி சொல்லலைன்னா ரொம்ப தப்பாக இருக்கும் சார். நீங்கள் டெப்யூ, நீங்கள் அவங்களுக்கே நீங்கள் ஹீரோக்கு சேலஞ்சு கொடுத்தீங்க, அதெல்லாம் படத்தில் பார்ப்பாங்க. ஆமாம் சார், நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா, இந்த பல்லவியை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு நீங்கள் ஒரு இது பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் படம் பார்த்தா தான் தெரியும். Thank you sir. பெரிய தண்டேல் அவர் sir, thank you very much for your, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். ரொம்ப பெரிய கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks. Thank you media. Please promote this film. You are go you are going to be happy for promoting this film. And not the least, Mister Prabhu. இது தமிழ் தமிழில் டெஃபினட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கும்போது ஒரே ஒரு ஆள் இதுக்கு வந்திருக்காரு, அது நம்ம எஸ்ஆர் பிரபு. அவர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சேன். Thank you Prabhu, where are you? Thank you very much for releasing this film. You will do the best for this film is my feeling. Thank you all. Thank you.